எல்லாருக்கும் வணக்கங்க. இது பார்த்தீங்கன்னா போன வருஷம் கட் பண்ணி வச்ச ட்ராகன் பதியங்கள் எல்லாம், அதாவது ரொம்ப வளர்ந்துட்டா மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா வளைச்சிட்டு போயிடும். அதனால் அப்பப்போ நாங்கள் கட் பண்ணிடுவோம். ஒவ்வொரு வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த சீசன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி விடுவேன். கவரில் தாங்க வச்சேன், சின்ன சின்ன குட்டி குட்டி தொட்டி கவர். ஆனால் பாருங்களேன் எப்படி வளர்ந்து போயிருக்குன்னு. இதுலேயே ஒரு பதியம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 லிட்டர் கேனில் வச்சுட்டேன். சரி ஒன்றாச்சும் நல்லா வளர்த்துடலாமே சொல்லிட்டு. அது பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், 1 இயர் தாங்க ஆகுது. இதை பாருங்கள், வளர்ந்துட்டு ஃபஸ்ட்டு பழம் தயாராகுது. பார்த்தீங்களா, பூ வந்துருச்சு. கரெக்டாக 1 இயர்லேயே, அதாவது மறாவது சீசன் வர்றதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பூ வந்துருச்சு. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் நிறைய பதியம் பெரிய தொட்டியில் மாற்றி வைக்க முடியாமல் அப்படி அப்படியே பார்த்திங்கன்னா நீட் நீட்டாக வளர்ந்து போயிருக்குது. இவ்வளோ தான் வைக்க முடியும் மாடி தோட்டத்தில். ஏற்கனவே 2-3 இருக்குது. அதை பார்த்திங்களா, அது பூ உதிர்ந்து காய் வந்துட்டுருச்சு. அதுக்கப்புறம் இந்த காய் பார்த்திங்கன்னா கரெக்டாக 28 29 நாளில் பழமாயிடுங்க. சூப்பராக நல்லா நம்மளாலையும் ஒரு செடி வாங்கினா நிறைய செடியை வளர்க்க முடியுன்றதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இதை பாருங்கள், சூப்பராக பழம் பழுத்துருச்சு பாருங்கள். எவ்வளோ பார்க்குறதுக்குள்ள கலர்ஃபுல்லாக அழகான பழம் பாருங்களேன். நல்லா பெருசாக ஃபஸ்ட்டு பழம் நல்லா பெருசாக அழகாக வச்சுருக்குது. பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் ஒரு முறை ஒரு பதியம் வாங்கிட்டு வந்தால் போதுங்க, நிறைய செடியை உங்களால் உருவாக்க முடியும். என்கிட்ட இருக்குது, பட் வந்து இப்போதைக்கு நான் எதையும் அனுப்புகிற அளவுக்கு சூழ்நிலை இல்லை. பார்த்தீங்களா, எவ்வளோ பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த பதிவு பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.